மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி
ஏசாயா 59ஆம் அதிகாரம் 19வது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். வெள்ளம் போல் சத்துரு வரும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். கர்த்தருக்கு பிரியமான அன்பு சகோதரன், அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, என்னடா நம்ம ஒன்றும் பேசலையே, ஏன் இப்படி நமக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி உங்களுடைய நினைவிலே சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படித்தானே? பிசாசானவன் நமக்கு விரோதமாக பிரச்சனையை கொண்டு வருவான். ஆனால் ஆண்டவரோ எதிர்கொண்டு அந்த பிரச்சனைகளை அப்புறப்படுத்தி நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, உம்முடைய மக்களுக்கு விரோதமாக எழும்புகிற பிரச்சனையை கொண்டு வருகிற சத்துருக்களை கர்த்தர் அப்புறப்படுத்தி ஜெயத்தை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.